போட்டு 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 கீரை குறைச்சி ஓட்டு ஓட்டு.
முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார்,
சொன்னோம், எதுக்கு நீங்க அவசரப்படுறீங்க? நாங்க யாரும் அவசரப்படல. மாடு விட்டதுக்கு அப்புறம் தான் நாங்களே சொன்னோம்.
ஆண்டாமுறைக்கிணறு ஜீவன் சக்கரவர்த்தி கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர். மூன்றாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர். லாரி கிடக்கு, வளைவுல லாரி கிடக்கு.
அண்ணே, மாடு அவசரப்பட்டு யாருண்ணே விட்டது?
மாட்டை உள்ள சேருங்க, மாட்டை உள்ள சேருங்க. லாரி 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 கிடக்கு. நாகராஜ மாமா லாரி கார் பையன் போன யோசனை அலசா போ. முதலாவதாக சுப்பம்மாள் சத்திர கார் போட்டுப்பா. முன்னாடி போறவங்க பையன் போய்கிட்டே இருங்க. நடைபெறுகிற சிறிய மாட்டில ஒன்றல்ல இரண்டல்ல அடுத்து ஒன்பது வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
ஹலோ ஹலோ,
முதலாவதாக சுப்பம்மாள் சத்திரம் முகமது உமர், பழைய நகரம் ரஜினி ஓட்டி வர.
எயிட்டி அந்த கடையில் இருக்கான், நான் வந்து திறந்தாதான்.
இரண்டாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டிப்பட்டி குணசீலன்.
ஆ ஆ பூம்பு உக்காந்து
குணசீலன் பிரவீன் நினைவாக கௌதம், செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
ஓடி ஓடி
மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர்
ப்ரோ, அந்த கடை சாவி சொன்னால அதை எடுத்து கடையை திறந்தா எயிட்டி எடுத்து கொடுக்க ஆர்டர் போக நிற்கிறாங்களாம். டைம் ஆச்சான்.
நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் கொத்தரி என்ஜிஆர் பிரதர்.
யாருமே எதுவும் போய் எடுத்து கொடுக்க ஆள் இருக்குமா?
ஐந்தாவதாக கண்டாமரை தீபன் சக்கரவர்த்தி கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர்.
புரியல. யாரும் இல்லையா?
ஆறாவதாக கல்லாக்குளம்பூர் தியாகராஜ நாட்டார் அனந்தை ஆரை ஜெயபாலையா. மதமாடு சுப்பம்மாள் சத்திரம் முகமது உமர் பழைய நகரம் ரஜினி. இரண்டாவது தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
யாருக்கு வேணாம். அந்த இது இருக்கு பாரு, medical உக்கு பக்கத்தில் ஒரு சட்டர் இருக்கும் ஹைட்டாக, எந்த சட்ரு
ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் கொத்தரி என்ஜிஆர் பிரதர்.
எயிட்டி மட்டும் தான் இருக்கும்.
ஆறாவதாக கொடிவயல் ராஜபாண்டி
ஆ
சேர்வைகாரர் நினைவாக தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி குணசீலன் பிரவீன் நினைவாக ஆர் கௌதம். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் கொத்தரி எம்ஜிஆர் பிரதர். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முதமாடு நாட்டாணி சூர்யா பிரதர் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா தற்போதும். இரண்டாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டிப்பட்டி குணசீலன் பிரவீன் நினைவாக கௌதம். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமட்டை ஐயனார் கொத்தரி எம்ஜிஆர் பிரதர். நான்காவதாக தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர். ஐந்தாவதாக அறந்தை ஆர் ஐ ஜெயபால் வெள்ளாமரம்பூர் தியாகராஜ நாட்டார். ஒன்பது வண்டியில அஞ்சு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா நாட்டாணி சூர்யா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டிப்பட்டி குணசீலன் பிரவீன் நினைவாக கௌதம். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் வடக்கு நாட்டாணி கோட்டை கரு. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் கொத்தரி எம்ஜிஆர் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் சதீஷ். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தியார் கொடிவயல் ஊராட்சி செயலர் ராஜபாண்டியார். தற்பொழுது மூன்றாவதாக கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர் தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி. முதமாடு கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தற்போது தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு நாட்டாணி சூர்யா பிரதர் இணைந்து தற்பொழுது இரண்டாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டிப்பட்டி குணசீலன் பிரவீன் நினைவாக கௌதம். மூன்றாவதாக தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி கொடிவயல் ராஜபாண்டி. நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுனை ஐயனார் கொத்தரி என் ஜி ஆர் பிரதர். மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டிப்பட்டி குணசீலன் பிரவீன் நினைவாக கௌதமன்.
கார் லேசா போட்டும். தற்பொழுது மூன்றாவதாக தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி, கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர்ஸ். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் கொத்தரி என்ஜிஆர் பிரதர். நாலு மாடு தனியா. முதலாவது கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, காட்டாணி சூர்யா பிரதர் இணைந்து ஐயா அந்த வளைவில் அந்த பைக்கை அறியா எக்ஸல் மாடு தெரியாம சுத்துவாங்க. அந்த எக்ஸல் எடுங்க. இரண்டாவதாக செல்வனேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வையார் நினைவாக பத்தக்கோடி சத்யா மாடு வரிசை அடிக்குங்க.
என்ன ப்ரோ கடையில் யார் இருக்கா?
எங்கடா இருக்க? எங்கே இருக்க? லோக்கலில் இருந்தால் கடையில்.
மூன்றாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எண்டிப்பட்டி குணசீலன் பிரவீன் நினைவாக கௌதமன். நான்காவதாக சுப்பமால் சத்திரம் முகமது உமர், பழைய நகரம் ரஜினி. மீண்டும் முதலாவதாக கலிய நகரியா தண்டாமரைக்காடு கலிய நகரியா தண்டாமரைக்காடு ஓட்டுங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா நாட்டாணி சூர்யா.
புரியல புரியல. அது பதினொரு மணிக்கு மேலே, பன்னெண்டு மணிக்கு மேலே.
இரண்டாவதாக தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர்.
சரி, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், கூப்பிட்றேன்.
மூன்றாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எண்டிப்பட்டி குணசீலன் பிரவீன் நினைவாக கௌதமன். வண்டியில இருக்க மாடு சமுத்திர வண்டியில இருக்க. மீண்டும் முதலாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யாவா தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தியா நாட்டாணி சூர்யாவா சத்யாவா? மீண்டும் முதலாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர். மூன்றாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வகாரர் நினைவாக தேனி மாடு பிடிக்கிறாங்க. கவனம். கார் போட்டுமியா கார் போட்டுமியா கார் போட்டுமியா கார் போட்டுமியா கார் போட்டுமியா கார் போட்டுமியா. ஐதாயா ஓட்டு ஐதாயா ஓட்டு. மீண்டும் முதலாவதாக கலியநகரி நாட்டாணி சூர்யா பிரதர். தற்பொழுது இரண்டாவதாக தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர். ஒன்னு ரெண்டு மாடு தனியா,
ஓடிங்க ஓடிங்க, ஓட்டும் ஓட்டும் ஓட்டும்.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா போயிரு. முத மாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எண்டிப்பட்டி குணசீலன் பிரவீன் நினைவாக கௌதம் அவர்களுடைய மாடு.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக எண்டிப்பட்டி குணசீலன் கௌதம். போய்கிட்டே இருக்கட்டும். முத மாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தண்டாமரை காடு தீபன் சக்கரவர்த்தி கொடிவயல் ராஜ. இரண்டாவதாக தண்டாமரை காடு கொடிவயல். முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, பைக் முன்னாடி வந்துருங்க. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா நாட்டாணி சூர்யா. வெளியாள் வராங்களா தம்பிகளா? ரைட்டு ரைட்டு, விட்டுரு விட்டுரு விட்டுரு,
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
வராத வெளியாள் வராத, அப்புறம் பஞ்சாயத்துல இங்க பண்ண முடியாது. போடும். மீண்டும் முதலாவதாக கலிய நகரி நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர். நகரி மனுநீதி தேவர் நினைவா. கார் போட்டு கார் போட்டு மாடு ஓட்டுறாங்க. கார் போயிட்டே இருக்கட்டும். மாடு கவனம், சக்கரம் கவனம். பிரிக்கையில மாடு சக்கரம் கவனம். இரண்டாவதாக தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர். மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக தற்போது தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர். ஒன்னு ரெண்டு மாடு தனியா போட்டுப்பா. முத மாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. வண்டி கிடக்கு, வண்டி கிடக்கு, வண்டி கிடக்கு, வண்டி கிடக்கு. மாடு கம்பி வருத கங்கு கட்டையில மாடு சமங்கட்டை
ஓட்டு ஓட்டு.
வண்டியில ஏத்திராய பாவம் அவரை. ஆமா, அப்படி போட்டு பைக்க மாதிரியா வந்து ஏறுறதுக்கு அங்கடா போடு. தள்ளியா போட்டுமியா, கார் போட்டுமியா. முடியலன்னா விட்டுறாமே பாவம், ஏன் கஷ்டப்படுற, முடியலன்னா விட்டுரு. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. சத்யா மாட்டை ஆத்தி ஓட்டுங்க, கவனமா ஓட்டுங்க. சாரதி வீரர் இல்ல, கவனமா ஓட்டிக்கங்க. மொதமாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி கொட்டிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர். நின்னுங்க நின்னுங்க தம்பி இல்லையா? வெளியே வராத. டேய் தம்பி டேய் டேய் இப்படிலாம் பண்ணினா பரிசு கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி வேலை பண்ணினா செய்ய. கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, ஏ கார் போட்டுமியா, கார் போயா, கார் போயா. எத்தனை பேர் வர்றியா ஒரு மாட்டுக்கு?
போட்டு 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 போட்டு
நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி, கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர். துணைச்சாரதி இல்லாம ஓட்டாளி மட்டும் ஓட்டிக்கிட்டு வர.
இதோ ஆவலோடு எதிர்பார்த்த பூஞ்சிட்டு மாடு இரண்டாவது செட்டு. இதோ
சத்யா இப்படிலாம் வந்தா என்னால பரிசு அறிவிக்க மாட்டேன் சத்யா, ஒரு அளவுதான். யாரு எத்தனை பேர் வர்றாங்க?
கொடி வாங்கக்கூடிய நாலு பேரும் தயாரா?
பந்தயம் மாதிரியா ஓட்டுறீங்க?
பார்வையாளர்களே ஓடும்.
போட்டுப்பா போட்டுப்பா. முதமாடு தண்டாமரைக்காடு, இரண்டாவதாக கலியநகரி. போடு கவனம், போடு கவனம், போடு கவனம். முதமாடு கலியநகரி, இரண்டாவதாக தண்டாமரைக்காடு. முதமாடு கலியநகரி, இரண்டாவதாக தண்டாமரைக்காடு. கார் பையன்
ஓட ஓட வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போகட்டு, நிக்க வேணாம்.
கார் ஓரங்கட்டு, கார் ஓரங்கட்டு, கார் ஓரங்கட்டு.
போட்டு.
டிரைவர் சோசோப்பு மேடைக்கு வா, ஒரு நிமிஷம் வா.
அப்பா ராமப்பா, அப்பா ராமப்பா மேடைக்கு வாங்க.
அடுத்து பெரிய குதிரை. டிரைவர் சோசோப்பு ஒரு நிமிஷம் மேடைக்கு வந்துட்டு போ.